நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஆறு பல் மாடுங்க. HFல நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. ஒரு இத்தா வந்து கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து கைக்கறவை மாடாக விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 4 + 3 7 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. சுழி வந்து சுத்தங்க. சுழி வந்து சுழி தெளிவாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாங்க. கால் அணைக்காமல் கறக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆறு பல் இளம் மாடு தாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டம். விற்பனை விலை வந்து 29,500 சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ஆறு பல் ஒரு ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. 7 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. கைக்கறவை மாடுங்க. 29,500 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இருக்கக்கூடிய இடம் வந்து விருதுநகர் மாவட்டம். விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.